மீண்டும் மாஸ் காட்டப் போகும் ரஜினி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐநூறு கோடி வசூலித்து vettaiyan செய்த அதிரடி சாதனை. jeyilar சாதனையை முறியடித்து ஆயிரம் கோடி வசூல் சாதனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது vettaiyan. ஜப்பான் ரஷ்யாவிலிருந்து வெளியான பரபரப்பு செய்தி. நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினியின் vettaiyan விரைவில் திரைக்கு வரவுள்ள நிலையில் அப்படத்தின் வியாபாரம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக உள்நாடு மட்டுமின்றி பல வெளிநாட்டு நிறுவனங்களும் வேட்டையனை கைப்பற்ற போட்டா போட்டியில் குதித்துள்ளார்கள். அந்த அளவுக்கு சினிமா வரலாற்றில் இப்படம் ஒரு மாபெரும் சாதனை படைக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. இந்த நேரத்தில் வேட்டையனின் வெளிநாட்டு அட்வான்ஸ் புக்கிங் செய்தி ஒன்று வெளியாகி கோலிவுட்டில் புதிய பரபரப்பை உருவாகியிருக்கிறது. அது என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் உருவாகியுள்ள vettaiyan படம் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது. இப்படத்தில் ரஜினியுடன் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடிக்க அனிருத் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தின் இசை விழா சமீபத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் தற்போது ப்ரொமோஷன் பணிகளை தொடங்கிவிட்டார்கள். அதோடு இந்த vettaiyan படத்தை ஐந்தாயிரம் தியேட்டர்களில் வெளியிடுவதற்கு திட்டமிட்டுள்ளது லைகா நிறுவனம். மேலும் நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடித்த jeyilar படம் எழுநூறு கோடி வசூலித்த நிலையில் இந்த vettaiyan படத்தை ஆயிரம் கோடி வசூல் கிளப்பில் இணைத்துவிட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகவே இந்தியா மட்டுமின்றி ரஷ்யா, ஜப்பான், அமெரிக்கா, நார்வே உள்ளிட்ட பல வெளிநாடுகளிலும் முன்பை விட கூடுதலான தியேட்டர்களில் ரஜினியின் vettaiyan படத்தை வெளியிடுவதற்கு மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களை கைப்பற்றி வருகிறார்கள். வெளிநாடுகளிலும் தற்போது ப்ரொமோஷன்கள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இன்னொரு பக்கம் டிக்கெட் அட்வான்ஸ் புக்கிங்கும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நேற்று முன்தினம் vettaiyan படத்தின் அட்வான்ஸ் புக்கிங் தொடங்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐநூறு கோடி ரூபாயை வசூலித்திருப்பதாக ஒரு பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இது ரஜினியை மட்டுமின்றி லைகா நிறுவனத்தையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதனால் இந்த vettaiyan படத்தை பத்தாயிரம் கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்ய வைத்துவிட வேண்டும் என்று படக்குழு வரிந்து கட்டி களம் இறங்கியிருக்கிறது. இப்படி எழுபத்தி மூணு வயதிலும் rajinikanth சொல்லி அடிப்பது தமிழ் சினிமா நடிகர்களை மட்டுமின்றி அயல்நாட்டு நடிகர்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth படங்களின் வியாபார வட்டமானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறது. அதனால் ரிலீஸ்க்கு முன்பே ஐநூறு கோடி ரூபாய் வசூலித்து தெறிக்கவிட்டுள்ள vettaiyan படம் தியேட்டருக்கு வந்த பிறகு இன்னும் பெரிய அளவில் மாஸ் காட்டும் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த படத்தை அடுத்து மாஸ்டர், லியோ, விக்ரம் என பல ஹிட் படங்களை கொடுத்த லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகிறார் ரஜினி. அந்த படமும் வேட்டையனை போலவே ஒரு அதிரடியாக கதைக்களத்தில் உருவாகி வருவதால் ரஜினியின் மார்க்கெட்டும் மவுசும் மேலும் எகிர தொடங்கி இருக்கும் நிலையில் அடுத்தடுத்து அவர் நடிக்கும் புதிய படங்களை இதுவரை இல்லாத அளவுக்கு மெகா பட்ஜெட்டில் பான் இந்தியா படங்களாக பிரம்மாண்டமாக தயாரிப்பதற்கும் அப்படங்களின் தயாரிப்பாளர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள்.
கார்த்தியை தொடர்ந்து பவன் கல்யாணிடத்தில் மன்னிப்பு கேட்ட நடிகர் சூர்யா. சமீப காலமாக சூர்யா, கார்த்தி நடிக்கும் படங்கள் தெலுங்கிலும் பெரிய அளவில் வசூலித்து வருகின்றன. குறிப்பாக சூர்யாவுக்கு அங்கு அதிகப்படியான ரசிகர்கள் உள்ளார்கள். அதன் காரணமாகவே திருப்பதி லட்டு விவகாரத்தில் தனது தம்பி கார்த்தி சொன்ன கருத்துக்கு பவன் கல்யாண் கொந்தளித்து விட்டதால் அதிர்ச்சி அடைந்து விட்டார் சூர்யா. குறிப்பாக லட்டு ஒரு சென்சிட்டிவான விஷயம் என்று கார்த்தி பேசியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார் பவன் கல்யாண். இதன் காரணமாகவே உடனடியாக தான் பேசியதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டார் கார்த்தி. முக்கியமாக விரைவில் திரைக்கு வரவுள்ள கார்த்தியின் மெய்யழகன், சூர்யா நடித்திருக்கும் கங்குவா படமும் ஆந்திராவில் வெளியாகும் போது பவன் கல்யாண் ரசிகர்கள் படத்தை வெளியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், படத்தை ஓடவிட மாட்டார்கள் என்பதற்காகவே தற்போது சூர்யாவும் தாமாக முன்வந்து இந்த விஷயத்தில் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எனது தம்பி கார்த்தி சமீபத்தில் ஆடியோ விழாவில் லட்டு பற்றி கூறிய கருத்துக்கு நான் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சகோதரரின் வார்த்தைக்காக நானும் மூன்று நாட்கள் விரதம் இருக்கப் போகிறேன் பவன் கல்யாண் காரு என்று எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார் சூர்யா. கார்த்தியை தொடர்ந்து சூர்யாவும் பவன் கல்யாணிடத்தில் மன்னிப்பு கேட்ட இந்த பதிவுகள் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றன.
நண்பர்களே, இந்த செய்தி குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.